Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. Morning breakfast idli தோசைக்கு சாம்பாரோ சட்னியோ இல்லைனாக்கா டக்குன்னு நமக்கு கை கொடுக்கறதே இட்லி பொடி தான். இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான இட்லி பொடி நல்ல டேஸ்ட்டாக முக்கியமாக ரொம்ப சத்தாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் இந்த ஃபஸ்ட்டு இட்லி பொடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். இதில் 1 கப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து இது நல்லா பாதி அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம கூட ட்ரையாகவே ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ அது பாதி வறுபட்டதும் 1 கப்பு கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி எடுத்துருவோம். நல்லா அது ரெண்டுமே நல்லா பாதி அளவுக்கு வறுபட்டதும் 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ளக்ஸீடு சேர்த்து அதையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்து அதையும் நல்லா கலந்து பொரிய விட்டுருவோம். வெள்ளை எள்ளாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதில் நான் நீட்டு காஞ்ச மிளகா ஒரு 15 நம்பர் சேர்த்துருக்கேன். இது அந்தளவுக்கு காரம் இருக்காது. காரம் நல்லா வேணுன்றவங்க குண்டு காஞ்ச மிளகா அளவு குறைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்து வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து, ரெடிமேட் பெருங்காயத்தூளை விட கட்டி பெருங்காயத்தூள் நல்ல வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். இப்போ இந்த ஃப்ரையிங் பேன்லேயே திரும்ப 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு நல்ல தோலோடு நல்லா நசுக்கி எடுத்துட்டு அதை அந்த எண்ணெயில் சேர்த்துருவோம். கூடவே கருவேப்பிலை எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வரணும். அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துருவோம். இந்த அளவுக்கு போதும். ஏன்னா இந்த பொடியை நம்ம நாள் பட வச்சு யூஸ் பண்ணுவோம். இது கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா சீக்கிரமாக இது கெட்டுரும். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் பாதி பாதியாக சேர்த்துட்டு உப்பு அந்த பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்து இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் கொர கொரன்னு வேண்டாம். அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் தனியாக இருக்கும், பொடி தனியாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும். இது ரெண்டாவது பேட்ச் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு பேட்சில் உப்பு அதிகமாக இருந்ததுனாக்கா ரெண்டாவதில் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ ஃபஸ்ட்டு பொடி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது பொடியில் அதே ஃப்ரையிங் பேனில் 1 கப்பு வேர்க்கடலை சேர்த்தாச்சு.
இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கலர் மாறாமல் வறுத்து எடுத்துருவோம். கூடுமான வரை எண்ணெய் காயாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலையை. இப்போ இதை வறுத்து ஒரு தட்டில் கொட்டியாச்சு. அது ஆற வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த ஃப்ரையிங் பேன்லேயே 1 கப்பு கருப்பு உளுந்து சேர்த்து இதை நல்ல வாசனை வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிடுவோம். இது கருப்பாக இருக்கிறதால வறுப்பட்டது நமக்கு தெரியாது, இந்த வாசனையை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நல்லாவே வறுப்பட்டாச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ளக்ஸீடு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். சாரி, வறுத்து விட்டுருவோம். இப்போ இது கூட அதே மாதிரி எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் வேணுமோ அந்தளவுக்கு மிளகாய், குண்டு மிளகாவோ இல்லை நீட்டு மிளகாவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதையும் மொறுமொறுப்பாக நல்லா வறுத்து விட்டுக்கணும். இந்த அளவுக்கு வறுப்பட்டது போதும். இதில் பாருங்கள், இந்த ஃப்ளக்ஸீடு நல்லா வெடிக்கிறது நல்லாவே தெரியும். இப்போ இதுக்கப்புறமா நம்ம வைக்க வேணாம், எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே பேனில் திரும்பவும் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இந்த அளவுக்கு புளி எடுத்துட்டு அதை நல்லா அந்த எண்ணெயிலே புளியை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பொடி வந்து ஒரு நாள்லேயே காலியை பண்ண போகிறதில்ல, நாள் பட வச்சு யூஸ் பண்ணுவோம். புளியெல்லாம் கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருந்ததுனாக்கா இந்த பொடி பார்த்திங்கனாக்கா சீக்கிரம் ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி ஆகிடும். திரும்பவும் இதே மாதிரி ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு நல்லா நசுக்கி எடுத்து சேர்த்து நல்லா கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். விருப்பப்பட்ட கருவேப்பிலை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இது போதும். இப்போ இதை நாம் அதே அந்த உளுந்தோடு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை தோல் உரித்து ரெடியாக இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலையில் முக்கால் அளவு சேர்த்தாச்சு. இப்போ இதில் உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. உப்பும் இந்த பேட்சுக்கு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வேர்க்கடலையில் அந்த எண்ணெய் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். ரெண்டாவது பேட்ச் அரைக்கும் போது பார்த்திங்கனாக்கா அது கொஞ்சம் உதிர் உதிராக வரும். ஏன்னா அதில் உளுந்து அதிகமாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதையும் ஃபஸ்ட்டு அரைச்சது அந்த பொடியோடு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த உப்பெல்லாம் ஈவனாக கலந்து மிக்ஸ் ஆகி வரும். இப்போ 2 இட்லி பொடியும் ரொம்பவே சூப்பராக நல்ல சத்தாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம பசங்களுக்கு இது சத்தானது அது சத்தானதுன்னு தனித்தனியாக தந்தோம்னாக்கா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம நார்மல் ஃபுட்டு மாதிரியே சேர்த்து இந்த ஃப்ளக்ஸீடு இந்த கருப்பு உளுந்தில் சேர்த்து தரும்போது அவங்களுக்கும் அந்த பொருளில் இருக்க சத்து நல்லா உடம்புல சேரும். நீங்களும் இந்த 2 இட்லி பொடியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.